அனைவருக்கும் வணக்கம். அறிவே ஆற்றல் அமைப்புக்கு வணக்கம். இன்று புத்தக கருத்து பகிர்வுக்காக நான் எடுத்துக்கொண்ட நூல் வந்து அடுக்களை டூ ஐநா, ஐநா சபை தாங்க. ஆசிரியர் ramadevi இரத்தினசாமி. ஆங்கில பட்டதாரி ஆசிரியையான இவர் விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பணிபுரிகிறார். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, அகில இந்திய ஆசிரியர் கூட்டமைப்பு ஆகியவற்றில் பொறுப்புகளை வகிக்கும் இவர் தலைவர், பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைப்பு, திட்டக்குழு உறுப்பினர், சார்க் மகளிர் வலையமைப்பு உறுப்பினர், உலக கல்வி அமைப்பு, பெல்ஜியம் ஆகிய பொறுப்புகளையும் வகிக்கிறார். உலக கல்வி அமைப்பின் சார்பாக பல்வேறு நாடுகளில் நடைபெறும் சர்வதேச கருத்தரங்குகளில் பங்கேற்பாளராகவும் கருத்தாளர் ஆகவும் கலந்து கொண்டு சர்வதேச கற்பித்தல் முறைகள் குறித்தும் பெண்களுக்கான பிரச்சனைகள் குறித்தும் பயிற்சி எடுத்தும் கொடுத்தும் உள்ளார். இதுவரையிலும் இவர் ஆற்றிய பணிகளை பார்க்கும்போது சமூகம் பெரிய இடம் போல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி யுஎன்ஓ, யுனெஸ்கோ, யூனிசெப், உலக வங்கி, ஐரோப்பிய யூனியன் போன்ற அமைப்புகளால் பெண் கல்வி, பெண் உரிமை, பாலின சமத்துவம், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை ஆகிய தலைப்புகள் நடத்தப்பட்ட கருத்தரங்குகளில் பத்துக்கும் மேற்பட்ட உலக நாடுகளுக்கு சென்று கலந்து கொண்டுள்ளார். பல விருதுகளை பெற்றுள்ள பல நூல்களை எழுதியுள்ள இவர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலில் நியூயார்க் சென்று ஐநா சபையில் உரையாடியதை நூலாக்கம் செய்ததோட நோக்கம் என்னன்னு பார்த்தோம்னா, பெண்ணாய் இருப்பதால் என்னால் முடியாது என சோர்ந்திருக்கும் பெண்களுக்கு தன்னம்பிக்கை அளிக்க வேண்டும் என்பதே. நூலின் பெயர் காரணம் என்று பார்த்தால், திருமணம் முடிந்து அடுக்கலையில் ஐக்கியமான இவர் தனது விடாமுயற்சியால் வாய்ப்புகளை பயன்படுத்தி ஐநாவில் சென்று உரையாற்றும் நிலையை அடைந்தாள் என்பதாக உள்ளது. ஆனால் நாம எப்படி பொருள் கொள்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுப்படியே திருப்பதி, ஆம்புடையானே குலதெய்வம் என்றெல்லாம் அந்த காலத்தில் சொல்வார்கள். அவ்வாறு இருந்த பெண்ணினம் இந்த கல்வி கற்று பொருளாதார தன்னிறைவு பெற்று பல துறைகளில் முத்திரை பதித்து முன்னேற்றம் அடைந்து ஐநாவில் கால் பதித்ததாக நாம் கொள்கிறோம். விக்ரம் வேதா திரைப்படத்துல ஒரு கதை சொல்லட்டா சார் அப்படின்னு கேட்பது மாதிரியே ஒரு கதை சொல்லட்டா ஃப்ரெண்ட்ஸ் என்றுதான் நூலின் முதல் அத்தியாயம் தொடங்குகிறது. திருமணம் முடிந்து சாத்தூரில் இருக்கும்போது கலைஞர் முதல்வர் ஆனவுடன் வீடு தேடி வந்த அரசு வேலை காரணமாக தேனியில வந்து இவர் ஆசிரியர் பணியில் சேருகிறார். இவர் உறுப்பினராக உள்ள தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியில் இருந்து கடிதம் ஒன்று வருகிறது, மதுரையில் நடைபெறும் ஒரு பயிற்சியில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு.
ஆணாதிக்கம், பாலின பாகுபாடு, சமனற்ற சமூக சூழல், இந்த காரணங்களால் பெண்கள் குடும்பத்திலும் சமூகத்திலும் பணிபுரியும் இடங்களிலும் சந்திக்கும் பிரச்சனைகளையும் அதற்கான தீர்வுகளையும் ஐக்கிய நாடுகள் சபையின் கைடன்ஸ் படி உலக கல்வி அமைப்பு ஆசிரியர் சங்கங்களின் உதவியுடன் முன்னெடுக்கிறது. இதைத்தான் பயிற்சியின் மூலமாக ரமாதேவி அறிந்து கொள்கிறார். பதினைந்து நாட்களில் டெல்லியில் நடைபெற உள்ள தேசிய மகளிர் கருத்தரங்குக்கு மதுரை பயிற்சியின் முடிவில் தேர்வு செய்யப்படுகிறார். இதிலிருந்து பயிற்சியில் இவரது பங்களிப்பை வந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். முதன் முதலா டெல்லி செல்வதற்கு மொத்த குடும்பமும் ஊரை காலி பண்ணிட்டு சென்னை வந்து வழி அனுப்ப விண்வெளிக்கு செல்லும் கல்பனா சாவ்லா ரேஞ்சுக்கு தமிழ்நாடு எக்ஸ்பிரஸை அலற விட்டதாக இந்த இடத்தில் ஆசிரியர் சொல்கிறார். அதன் பின்னர் நிறைய சர்வதேச கருத்தரங்குகள், பயிற்சி பட்டறைகள், ஒவ்வொன்றிலும் சிறப்பான பங்களிப்பு, அடுத்தடுத்த வாய்ப்புகள், தொடர்ந்து வாய்ப்புகள் வருகின்றன. உலக கல்வி அமைப்பு இது நூத்தி நாலு நூத்தி தொண்ணூத்தி நாலு நாடுகளை சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர் இயக்கங்களை உறுப்பினர்களாகவும் பெல்ஜியத்தை தலைமையிடம் இடமாகவும் கொண்டு செயல்படும் அமைப்பு. ரெண்டாயிரத்தி பதினாலு செப்டம்பரில் கூடும் ஐநாவின் பொது அவையிலும் அதைத் தொடர்ந்து ஏழு பேர் உரையாடும் பேனல்ல ஆசிரியர் சங்க பிரதிநிதியாக ரமாதேவி கலந்து கொள்ள வாய்ப்பு அளித்து உலக கல்வி அமைப்பிலிருந்து ஒரு கடிதம் கிடைக்கிறது. எனது அச்சு பிச்சு அடுக்களை வாழ்க்கை ஐநா நோக்கி அட்டகாசமாக பாயும் என்று சாமி சத்தியமாக நான் எதிர்பார்க்கவில்லை என்று இந்த இடத்தில் ஆசிரியர் சொல்கிறார். டெல்லியில் இருக்கும் ஆசிரியர் சங்க தலைமையிடமான அகில இந்திய ஆசிரியர் கூட்டணியில் இருந்து அடுத்தடுத்து போன் கால்ஸ் விசாரணைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கிறது. பல நாடுகளுக்கு சென்று வந்ததால் பாஸ்போர்ட் கையில் உள்ளது. விசா பெற வேண்டும். அரசு பள்ளி ஆசிரியர் என்பதால் அரசிடம் என்ஓசி வாங்க வேண்டும். காவல்துறையிடம் நோ கிரைம் சர்டிபிகேட் வாங்க வேண்டும். இதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு போன் கால் வருது. Missus Ramadevi, we are from the American consulate. You are only one person from India. Michelle Obama attends the program. We want to see you in Kanchipuram traditional dress என்று சொல்லப்படுகிறது. செப்டம்பர் இருபத்தி மூணு டெல்லியிலிருந்து ஃபிளைட்டு. இவருக்கு வந்து இன்டர்வியூ வந்து விசா இன்டர்வியூ செப்டம்பர் பதினாறு பதினேழு. அதில் விசா ஓகே ஆகிறது. அடுத்த வாரம் வந்து பாஸ்போர்ட் கலெக்ட் பண்ணிக்கங்க என்று சொல்லப்படுகிறது. ஒரு வாரம் கழித்து வந்து பாஸ்போர்ட் வாங்கி கொண்டால் பிளைட்டை பிடிக்க முடியாது. ஒவ்வொரு படியாக ஏறி வந்தவருக்கு ஐநா கனவு கலைய ஆரம்பிக்கிறது. நேர்காணல் செய்தவரிடம் பிளைட் டிக்கெட்டோட டேட்டு, கான்ஃபரன்ஸ் டேட்டு எல்லாம் காண்பிக்கிறார். உடனே உயர் அதிகாரிகளிடம் கலந்து பேசி பத்து வருட விசாவுடன் பாஸ்போர்ட் தரப்படுகிறது. உரிய நேரத்தில் விசா கிடைக்கப்பெறாம தவிப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட போய் கேட்டா இதெல்லாம் ஒரு மிராக்கிள்ங்க என்று சொல்வார்கள்.
கல்வித்துறை அனுமதியும் உரிய நேரத்தில் கிடைத்துவிட மதுரையிலிருந்து டெல்லிக்கும் அங்கிருந்து நியூயார்க்குக்கும் செல்கிறார். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலு நடைபெறக்கூடிய ஐநா பொதுசபையின் அறுபத்தி ஒன்பதாவது அமர்வில் கலந்து கொள்ள அதன் நூத்தி தொண்ணூத்தி மூணு உறுப்பு நாடுகளை சேர்ந்த பிரதமர்கள், அதிபர்கள் வருகிறார்கள். கல்வி தொடர்பான புரோகிராமில் உலகம் முழுவதிலும் இருந்து ஏழு ஆசிரியர்கள் கலந்து கொள்கிறார்கள். Nigeria, Pakistan, Belgium, America, Lebanon, மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள டோகோ, இந்தியாவிலிருந்து ரமாதேவி. இதுதான் ஒரு டீம். இவர்களுடன் உலக கல்வி அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் சசி பாலாசிங் அவர் இருக்கிறார். ரெண்டு வாரங்கள் நடைபெறும் ஐநா பொது அவையின் அமர்வில் முதல் வாரத்தில் ஐநாவிற்கான பட்ஜெட், தீர்மானங்கள், பரிந்துரைகள், இரண்டாவது வாரத்தில் உயர்மட்ட குழு அறிக்கைகள், விவாதங்கள், உச்சி மாநாடு என்று செல்கிறது. பல அடுக்கு சோதனைகள் முடிந்து ஐநா கட்டிடத்தின் முகப்புக்கு ஆசிரியர்கள் வருகிறார்கள். அங்கு வரிசையாக நூத்தி தொண்ணூத்தி மூணு நாட்டு கொடிகளும் அல்பபெட் ஆர்டர்ல வரிசையாக பறந்து கொண்டிருக்கும் காட்சி கண்களுக்கு விருந்து அளிக்கிறது. இதுதான் இந்த நூலின் அட்டைப்படமாகவும் உள்ளது. நுழைவு சீட்டுடன் ட்ரஸ்டிஷிப் கவுன்சில் சாம்பர் அவையில் வரிசையில் நிற்க ரமாதேவி ரத்னாசாமி என பெயர் அறிவிக்கப்படுகிறது. அறு அறுபத்தி ஐந்து வருட கால உலக வரலாற்றை செதுக்கிய அதற்கான முக்கிய முடிவுகள் எடுப்பதற்காக உள் நுழைந்த உலக பெருந்தலைவர்களின் பாதம் பட்ட அந்த ஐநாவின் பொது அவைக்குள் நுழைய அனுமதித்து உலகின் எங்கோ ஒரு மூலையில் பிறந்து வளர்ந்த இந்த சாமானிய பெண்ணின் பெயர் உச்சரிக்கப்படுகிறது. என்ன தவம் செய்தனை ரமா என்று இந்த இடத்தில் ஆசிரியர் குறிப்பிடுகிறார். ஐநா பொது அவையில் பல கவுன்சில்கள் உள்ளன. இதில் கல்வி தொடர்பான பல்வேறு நாடுகளின் செயல்பாடுகளை ஆய்வு செய்வதும் அது தொடர்பான மனுக்களை பெறுவதுமான முக்கியத்துவம் வாய்ந்தது ட்ரஸ்டிஷிப் கவுன்சில். ஐநா பொதுச் செயலாளர் Ban Ki Moon global education first initiative எனும் ஐந்தாண்டுகளுக்கான கல்வி நிகழ்வை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் தொடங்கி வைக்கிறார். இப்போதைய செஷன் வந்து அதன் இரண்டாம் ஆண்டு நிறைவு நிகழ்ச்சியே. உலகம் முழுவதிலும் உள்ள குழந்தைகளை பள்ளியில் சேர்த்தலும் கற்றலை மேம்படுத்தலும் இதன் நோக்கம். இந்த முன்ன முன்னெடுத்தலுக்காக இதற்கு முந்தைய இரண்டு ஆண்டுகள் அனைத்து நாடுகளிலும் பல்வேறு பேரணிகள், கருத்தரங்குகள், பயிற்சி வகுப்புகள் என்று பல கல்வி செயல்பாடுகள் நடைபெற்றுள்ளன. இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்கள் நாட்டு கல்வி நிலை குறித்து பேசுவதற்காக பல்வேறு நாடுகளை சேர்ந்த பிரதமர்கள், குடியரசுத் தலைவர்கள், அரசின் மிக உயர் பொறுப்பில் உள்ளவர்கள் வந்துள்ளார்கள். முதலில் ஸ்கிரீன்ல வந்து குளோபல் எஜுகேஷன் குறித்த வீடியோ திரையிடப்படுகிறது. பல்வேறு நாடுகளில் உள்ள பள்ளி குழந்தைகள் மற்றும் ஆசிரியர்கள் நிலையை விளக்குகிறது இந்த குறும்படம். இது போன்ற பல்வேறு வீடியோக்களிலும் நாம் பார்ப்பது ஆப்பிரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கு இடையேயான மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம்தான். ஆப்பிரிக்க குழந்தைகள் வந்து தகர செட்டுக்கு அடியில் நெருக்கி அடித்து எழுபது எண்பது பேர் அமர்ந்திருக்க, ஐரோப்பிய குழந்தைகள் குளிர்சாதன வகுப்பறையில் பத்து பன்னெண்டு பேர் அமர்ந்திருக்கும் காட்சியை இது போன்ற எல்லா வீடியோக்களிலும் பார்க்க முடிகிறது என்று இந்த இடத்தில் ஆசிரியர் சொல்கிறார்.
ஐநாவின் டெப்டி செக்ரட்டரி ஜெனரல் பேசும்போது ஐம்பத்தி எட்டு மில்லியன் குழந்தைகள் இன்னும் பள்ளி பக்கமே சென்றதில்லை என்றும், இருநூத்தி ஐம்பது மில்லியன் குழந்தைகளுக்கு நாலு வருட பள்ளி படிப்பை முடித்த பின்னரும் வாசிக்க எழுத நம்பர்ஸ் என்ன தெரியவில்லை என்றும் குறிப்பிடுகிறார். இதனை படிக்கும்போது உலகம் எவ்வளவு பின்தங்கிய நிலையில் உள்ளது என்று நாம் பெரும் வருத்தம் அடைகிறோம். புயலென உள்ளே நுழைந்த மிசேல் ஒபாமா, அமெரிக்காவின் முதல் பெண்மணி, ஒவ்வொரு குழந்தையும் பள்ளி வாயிலை தொட்டுவிட படும் கஷ்டங்கள், செய்யும் தியாகங்கள், பள்ளிகளுக்கு மணிக்கணக்காக நடந்து செல்லும் பெண் குழந்தைகளையும் பசியாலும் பட்டினியாலும் வாடி வயிற்றுக்கு போராடி கொண்டே கல்வியை இறுக பற்றி இருக்கும் குழந்தைகளின் மன துணிச்சலையும் எடுத்துரைக்கிறார். தாலிபான்களால் சுடப்பட்டு பின் உலக செலிபிரிட்டியாக மாறிய பாகிஸ்தானின் மலாலா யூசப்பையும் நினைவு கூறுகிறார். பின்னர் பல நாட்டு தலைவர்களும் உரையாற்றுகின்றனர். டென்மார்க் பிரைம் மினிஸ்டர் பேசும்போது இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே டென்மார்க்கில் கட்டாய தொடக்க கல்வி திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது என்ற ஹைலைட்டான தகவலை சொல்கிறார். இந்தியாவில் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தில் தான் ரைட் டு எஜுகேஷன் இலவச கட்டாய கல்வி நடைமுறைக்கு வந்ததை இந்த இடத்தில் ஆசிரியர் நினைவூட்டுகிறார். உலக கல்வி அமைப்பு, உலக கல்வி செயல்பாட்டு அமைப்பு, உலக கல்வி பார்ட்னர்ஷிப் ஆகியவற்றின் தலைவர்கள் களத்தில் இறங்கி அமக்கலமாக பேசுகின்றனர். ஐநா கையில் எடுக்கும் திட்டங்களின் வெற்றியும் இத்தகைய அமைப்புகளை பொறுத்துதான் இருக்கிறது. உலக நாடுகளின் பிரைம் மினிஸ்டர், அதிபர்கள் ஆண்களாக இருக்க, இது போன்ற தன்னார்வ அமைப்புகளின் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து பெண்களாக உள்ளனர். அதை படிக்கும்போது அதிகாரம் அவர்களுக்கு, பொறுப்புகள் நமக்கு என்றே தோன்றுகிறது. இரண்டாம் நாள் நிகழ்வில் ஏழு ஆசிரியர்களும் பங்கேற்க வேண்டும். உலக கல்வி அமைப்பின் செயற்குழு உறுப்பினர் ஒரு மாதிரி வகுப்பே எடுக்கிறார். எப்படி பேசணும், பேனலிஸ்ட் ஆக இருக்கும்போது எப்படி நடந்துக்கணும், கேள்வி பதில் செஷன்ல வந்து கொஸ்டினை எப்படி ஹேண்டில் செய்யணும், அதெல்லாம் தெளிவா விளக்குறார். ஏனென்றால் வகுப்பறையில் தரமான கல்வியை வழங்குவதில் உள்ள பிரச்சனைகள் குறித்து ஆசிரியர்கள் பேசிய பின் அதற்கான தீர்வுகளை தரப்போவது ஐநாவின் உறுப்பு அமைப்புகளில் இருக்கும் அந்த ஆளுமைகள். எனவே ஏகப்பட்ட புரோட்டோகால்ஸ், ப்ரொசீஜர், கைடன்ஸ். முப்பத்தாறு வயது நிலை ஜோதிகா போல் எப்ப வேணா மயக்கம் வரலாம் ஃபீலிங் எனக்கு என்று ஆசிரியர் சொல்றார். இந்த இடத்துல படிக்கும்போது அந்த நிலைமையை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஓர் ஐநாவுக்கு சொந்தமான கன்வீன் என்ற நியூயார்க்கின் மிகப்பெரிய கருத்தரங்க கூட்ட அரங்கில் நிகழ்ச்சி நடைபெறுகிறது. ஐநா சபை தரமான கல்விக்கு ஒன்றுபடுவோம், unite for quality education education better education for a better world என்று முன்னெடுத்த பல நிகழ்வுகளின் உச்ச நிகழ்வே இது. இந்திய ஐந்தாண்டு திட்டங்களை தீட்டு ஐந்து ஆண்டுக்குள் முடிக்க முயற்சிப்பது போல இரண்டாயிரமாம் ஆண்டில் ஐநா சபை உலக மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த எட்டு மில்லினியம் வளர்ச்சி இலக்குகளை உருவாக்கி ரெண்டாயிரத்தி பதினைந்துக்குள் நிறைவேற்ற வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு இயங்கியது. அதில் ரெண்டு குறிக்கோள்கள் கல்வியுடன் தொடர்புடையவர். ரெண்டாயிரத்தி பதினைந்துக்குள் உலகில் உள்ள அத்தனை குழந்தைகளும் தரமான ஆரம்ப கல்வியை முடித்தல் என்பது ஒரு முக்கியமான குறிக்கோள். மற்றொன்று பள்ளிகளில் பாலின சமத்துவத்தை நிலைநாட்டல். இந்த இரண்டு குறிக்கோளையும் அடைய முடியவில்லை என முதல் நாள் நிகழ்வில் வந்து அத்தனை நாட்டு தலைவர்களும் வேதனைப்பட்டுள்ளனர். உலக கல்வி அமைப்பின் செயல்பாடுகளில் தத்தம் நாடுகளின் பங்கையும் தங்கள் நாட்டின் கல்வி நிலையையும் பகிர்ந்து அடுத்த நடவ நடவடிக்கையை தொடர்கின்றனர். மதியம் ஒரு மணிக்கு ஃப்ரம் சிட்னி டு நியூயார்க் எனும் வீடியோவுடன் நிகழ்ச்சி ஆரம்பமாகிறது. ஆஸ்திரேலியா சிட்னியில் தொடங்கிய பிரச்சார நிகழ்ச்சிகள் இந்தியாவில் டெல்லி பேரணி, சென்னையில் கருத்தரங்கு, பெல்ஜியம் பார்லிமெண்டில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்ச்சி என்று நீண்டு ஐநா பொதுச் செயலாளரிடம் அறிக்கை தருவதுடன் முடி முடிகிறது. உலக கல்வி அமைப்பு தலைவரின் உரை முடிந்தவுடன் பேனலை மேடைக்கு அழைக்கும் நேரம் வந்துள்ளது. உலகம் முழுவதிலும் வகுப்பறையில் பிரச்சனைகளை சந்திக்கும் ஆசிரியர்களின் ஒரு சோறு பதமாக இங்கு வந்துள்ள ஆசிரியர்களின் கதைகளை கேட்கவே நாங்கள் கூடியுள்ளோம் என்ற அறிமுகத்துடன் தொடங்குகிறது. நம்ம ஊர்ல வந்து கல்வி தொடர்பான எந்த முடிவுகளையும் எடுக்கவோ, புதிய கற்றல் முறைகளை அறிமுகப்படுத்தவோ, புதிய கல்விக் கொள்கைகளை வரையறுக்கவோ குளிர்சாதன அறை அதிகாரிகளை முடிவெடுப்பதோடு அவற்றை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்படும் வகுப்பறை சிக்கல்களை எடுத்து கூறக்கூட ஆசிரியர்கள் அனுமதிக்கப்படுவதே இல்லை என எத்தனை நாட்கள் ஏங்கி இருக்கிறோம், புலம்பி இருக்கிறோம். ஆனால் இங்கு எங்களையும் மதித்து பிரச்சனைகளை காது கொடுத்து கேட்க எங்களை மேடையில் விட்டு U N O, UNESCO, UNICEF, World Bank அதிகாரிகள் எல்லாம் உட்கார்ந்து இருக்காங்க என்று பெருமையுடன் ஆசிரியர் சொல்றார். மேற்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்த டோக்கோ ஆசிரியரின் உரை முடிந்தவுடன் அடுத்து இந்தியாவோட டர்ன். அப்படி என்னதான் யூஎன்ல பேசினார் ரமாதேவி என்று கேட்க அனைவருமே ஆவலோடு இருப்போம். என்ன பேசினார் என்பதை ரசனை மிக அவரது வார்த்தைகளில் சொல்வதானால், அடுத்ததாக ரமாதேவி ரத்னாசாமி நாடு திரும்பும் முன் என் பெயரை எனக்கு மறந்து போயிடும் போல. பெயர் அழைக்கப்பட நிதானமாக தொடங்கினேன். எனக்கு நமது அரசால் டெல்லியிலிருந்து கொடுக்கப்பட்ட அறிவுரையின்படி இருக்கு இருக்கு ஆனா இல்ல, அது போலதான் பேசணும். பிரச்சனைகளை சொல்லணும், ஆனா முழுசா சொல்லக்கூடாது. காரணம், இந்திய மதிப்பை பொதுவெளியில் காப்பாத்துற பெரும் பொறுப்பு இன்னைக்கு என்கிட்ட. இந்திய கல்வி முறை பற்றி எடுத்து எடுத்து கூறி இந்தியாவில் பொது பள்ளியும் தனியார் பள்ளியும் ஏழு is to five என்ற அளவில் உள்ளதையும் ஐந்து வகையான கல்வி பாடத்திட்டங்கள் இருப்பதையும் கூற அனைவர் முகத்திலும் வியப்பும் கேள்விக்குறியும் தோன்றியது. இதத்தான் சிஸ்டம் சரியில்லைன்னு சிலர் சொல்றாங்களோ?
அதே போல ஆரம்ப கல்வியில் தொண்ணூத்தஞ்சு சதவீதமாக இருக்கும் மாணவர் சேர்க்கை உயர்கல்விக்கு செல்லும் போது இருபத்தி ஐந்து சதவீதமாக குறையும் மாயத்தையும் எடுத்து சொல்லிவிட்டு, இந்தியா சுதந்திரம் அடைந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பன்னெண்டு சதவீதமாக இருந்த கல்வி அறிவு பெற்றோர் சதவீதம் இன்று எழுபத்தி நாலு சதவீதமாக உயர்ந்திருப்பதை கூறிய போது கைத்தட்டல் கேட்டது. வயது வந்தோரில் கல்வி அறிவு பெறாதோர் எண்ணிக்கை இருநூத்தி எண்பத்தி ஏழு மில்லியன் என்பதையும், அதாவது உலகின் மொத்த கல்வி அறிவு பெறாதோரில் முப்பத்தி ஏழு சதவீதம் என்ற எண்ணிக்கையில் உலகில் முதல் இடத்தில் இந்தியா இருப்பதையும் கொஞ்சம் வெக்கத்துடன் ஒப்புக்கொண்டேன். நான் சந்தித்த வகுப்பறை சிக்கல்கள், பெண் குழந்தைகள் இடைநிற்றலுக்கான காரணங்கள், பொருளாதாரம், பாலின பாகுபாடு, சாதி அமைப்பு முறை போன்ற காரணங்களால் இடைநிற்றலை குறைப்பதற்கான பரிந்துரைகள் மற்றும் கிராமப்புற பெண் குழந்தைகளுக்கு வீட்டிலும் சமூகத்திலும் உள்ள பிரச்சனைகள், எனக்கு எனக்கு தெரிந்த செய்திகளை பொறுமையுடன் ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணும் என்ற அளவில் சொல்லி முடித்தேன். Wow, excellent excellent speech delivered by a cute, note பண்ணிக்கங்க, கியூட் லேடி ஃப்ரம் இந்தியா அப்படின்னு உலக கல்வி அமைப்பின் செயற்குழு உறுப்பினர் மேலும் பல மானே தேனே பொன்மானே போட்டு பாராட்ட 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 செம கைத்தட்டல்கள் வேறு. சாமி சத்தியமா மெய்யாலுந்தாங்க நம்புங்க. அனைவரும் பேசி முடித்தவுடன் கேள்வி பதில் செஷன். ஆம், நீங்கள் யூகிப்பது சரிதான் மக்களே. பேசிய ஏழு பேரில் அதிகப்படியான கேள்விகளால் அடிவாங்கிய வீராங்கனை என்ற பெரும் பெயரை பெற்றார் ரமாதேவி என்பதை தன்னடக்கத்துடன் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன் யுவரானர். அமெரிக்க ஆசிரியருக்கு பதில் சொல்ல வாய்ப்பே வரவில்லை. பொது பள்ளி, தனியார் பள்ளி, வீட்டு பள்ளி என மூன்று பள்ளிகள் உள்ள அமெரிக்கா தான் உலகிலேயே ஒவ்வொரு மாணவனுக்கும் அதிகமாக பணம் செலவு செய்கிறது. நூறு சதவீதம் படிப்பறிவு பெற்ற நாடாக பரிணமித்துள்ளது. இதே போல பெல்ஜியம், லெபனான் இதற்கும் கேள்விகள் இல்லை. கல்வியை பாதிக்கும் முக்கிய காரணியாக சாதிய அமைப்பு முறையும் இருப்பதாக நான் கூறியிருந்தேன். எனவே சாதி அமைப்பு முறை என்பது என்ன, அது எப்படி கல்வியை பாதிக்க முடியும் என்ற கேள்விக்கு திணறித்தான் போனேன். என்ன சொல்லி புரிய வைக்க? உங்களோட நிறவெறி தான் எங்களோட ஜாதி வெறின்னு ஒரு வரியில் டப்புன்னு போட்டு உடைச்சிடலாம் அப்படின்னு தோணுனா கூட சபை நாகரிகம் கருதி மறைமுகமாக சொல்லி முடித்தேன். ஒரே நாட்டில் ஐந்து வகையான பாடத்திட்டம் என்பதை நம்ப முடியாமல் என்ன வித்தியாசம், எதை வைத்து மாணவர்கள் போர்டை செலக்ட் பண்றாங்க என்ற கேள்விக்கு பெற்றோரின் பேங்க் பேலன்ஸ் தான், அதுக்கு ஏத்தாப்புலதான் போர்டு செலக்ட் ஆகும் என்று வாய்வரை வந்த வார்த்தைகளை நிறுத்தி கொண்டேன். பெண் பிள்ளைகள் இடைநிற்றல் ஏன் இவ்வளவு அதிகம், தடுக்க என்ன முயற்சி எடுத்தீங்க என்ற கேள்வி வர, அதுவரை யோசிச்சு யோசிச்சு பேசியவளுக்கு கொடுக்கப்பட்ட கைடன்ஸ் எல்லாம் அந்த சஞ்சய் ராமசாமி ஆனது போல மறந்து போச்சு.
குடும்ப பொறுப்பு, வீட்டு வேலை, தம்பி தங்கை பராமரிப்பு, பாதுகாப்பு, கழிவறை உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகள் இன்மை, வறுமை, குழந்தை திருமணம், சாதிய பாகுபாடு, பெண்கள் மீதான இறுக்கமான சமுதாய கட்டமைப்பு, பெண் கல்வியில் அக்கறை இல்லாத பெற்றோர், பெண்களை இரண்டாம் இடத்தில் வைத்து பார்க்கும் மனோபாவம், பெண் கல்விக்கு செலவழிக்கும் பணம் வீண் என நினைக்கும் பொது புத்தின்னு மண்ணில் இந்த காதல் இன்றி என்ற எஸ்பிபி போல மூச்சு விடாம நான் காரணங்களை அடுக்க அமைதியோ அமைதி. உலகெங்கும் நீக்கமற நிறைந்திருக்கும் ஆணாதிக்கத்தை, ஆண் பெண் சமத்துவம் இன்மையை உலகத்தின் கடைசி ஆண் இருக்கும் வரை சரிப்படுத்தவே முடியாதுன்னு அடிச்சு சத்தியம் பண்ணி உரையை முடிக்க ஆண்களிடம் இருந்து அதிக கைத்தட்டல்கள். இவ்வாறு கேள்வி பதில் செஷன் முடிய ரொம்ப பேசிட்டோமா அப்படின்னு லேசாக குழப்பம் வந்தது. ஆனால் நிகழ்ச்சி முடிவில் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. ஐநா பொதுச் செயலாளர் அவர்களின் சிறப்பு ஆலோசகர் உலகளாவிய கல்வி இலக்குகளை ஐநா பொது சபையில் உருவாக்க போவது குறித்தும் அனைத்து நாடுகளின் கல்வி பிரச்சனைகளுக்கும் அப்போது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதற்கேற்ப செயல்பாடுகள் உருவாக்கப்படும் என்றும் விளக்கியுள்ளார். அவரிடம் உலக ஆசிரியர்களின் சார்பாக நிகழ்ச்சி தொகுப்புகள் மற்றும் ஆசிரியர்களின் கருத்துக்கள் அடங்கிய கோப்புகள் ஒரு மரப்பெட்டகத்தில் வைத்து உலக கல்வி அமைப்பின் தலைவர் வழங்க ஆசிரியரின் கருத்துக்கள் ஐநாவை அடைகிறது. உலக கல்வி அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் ஓடி வந்து கட்டிப்பிடித்து பாராட்ட ஏராளமானோர் கை குலுக்க உலக கல்வி அமைப்பின் தலைவர் கை குலுக்கி இன்ப அதிர்ச்சியை அளிக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு மே மாதம் பெல்ஜியத்தின் தலைநகர் பிரசல்ஸ் அதில் நடைபெற இருக்கும் இன்றைய நாளின் தொடர் நிகழ்வின் பேனலிலும் கலந்து கொள்ள உலக ஆசிரியர்களின் சார்பில் ஏழு பேரில் நீங்கள் மட்டுமே தேர்வு செய்யப்பட்டுள்ளீர்கள் என்று சொல்ல சின்ராச கையில பிடிக்கவே முடியல, அத்தனை குஷி என்கிறார் ஆசிரியர் ரமாதேவி. மேலும் மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ஐநா பொதுச் செயலாளர் தலைமையில் நடைபெற்ற ஜெண்டர் ஈக்குவாலிட்டி கான்செப்டில் நடைபெற்ற பேரணியில் கலந்து கொண்டுள்ளார். தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெற்ற ஐநா கருத்தரங்கில் பெண்கள் மீதான வன்கொடுமை, பெண் கடத்தல் ஆகிய தலைப்புகளில் உரையாற்றியுள்ளார். இந்த நூலின் மூலம் பெண் முயற்சித்தால் அடுக்கலையில் இருந்து ஐநா வரை செல்லலாம் என நிரூபித்துள்ளார். இவருக்கு மட்டும் எப்படி இந்த வாய்ப்பு, எப்படி சாத்தியமானது என்ற கேள்விகளுக்கு அவர் சொல்லும் பதில் கடின உழைப்பு, தைரியம், வாய்ப்புகளை உடும்பு பிடியாக பிடித்துக் கொள்வது, இதனால் தான் இந்த வாய்ப்பு கிடைத்தது என்று சொல்கிறார். தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி அது சொல்லி மதுரையில் இவர் கலந்து கொண்ட பயிற்சி வகுப்பு தான் இவரது இந்த சாதனை பயணத்துக்கு முதல் அடி எனலாம். இவர் பல பெரும் புள்ளிகளை சந்திப்பதற்கு காரணமாக முதல் புள்ளியை வைத்தது இந்த ஆசிரியர் கூட்டணியே. தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும் என்று சும்மாவா சொன்னாங்க. இவர் பணியில் சேர்ந்த புதிதில் சாத்தூருக்கும் தேனிக்கும் தொடர் பயணம் மேற்கொண்டார். பின்வந்த நாட்களில் இந்தியாவிலிருந்து ஐநாவுக்கும் உலக நாடுகளுக்கும் பயணம் மேற்கொள்கிறார்.
இந்நூலின் நடை என்பது முன்பு ஒரு காலத்துல நான் படித்த எழுத்தாளர் பாக்கியம் ராமசாமியின் அப்புசாமி சீதா பாட்டி தொடரையும் சாவியின் வாஷிங்டனில் திருமணம் தொடரையும் எனக்கு நினைவுபடுத்தியது. நூல் முழுக்க ஒரு எல்லல் நடையில் விசா பெறுதல், என்ஓசி, துறை அனுமதி, பயண ஏற்பாடு, அதற்கு ஏற்பட்ட தடங்கல்கள் என சீரியஸான சப்ஜெக்ட் என்றாலும் வரிக்கு வரி நகைச்சுவை கலந்து ரசிக்கும்படியான உவமைகள் கூறி ரொம்ப இன்ட்ரெஸ்டா புக்கை கொண்டு போறாரு. நியூயார்க் வீதிகளில் செல்லும் போது கொக்கோ கோலா கம்பெனியில் இருந்து டெஸ்ட் ட்ரிங்க்ஸ் கொடுக்கிறார்கள். இதெல்லாம் வாங்க கூட ஆள் இல்லை. சிரித்து கொண்டே மறுத்து விலகி போகிறார்கள் எல்லோரும். நாங்கெல்லாம் ஓசியில கொடுத்தா விஷத்தை கூட வாங்கிட்டு வந்து எதுக்காவது தே- தேவைப்படும்னு பீரோல பதுக்கி வச்சிருவோம்ல, எங்க கிட்ட ட்ரைனிங் எடுங்க மக்கா, இவ்வளோ டீஜெண்டா இருந்தா என்னைக்கு முன்னேற. இதே போலதான் புக்கு முழுவதும் சேட்டையராக உள்ளது இந்த நூலின் சிறப்பு. இந்த நூலினை பெண்களின் பெருமையை உயர்த்தி பிடிக்கும் ஹர் ஸ்டோரிஸ் வெளியிட்டுள்ளது. தந்தையில்லாத மகளை தைரியமாக வளர்க்க வேண்டும் என இவரது தாய் ஏழு வயதிலேயே இவரை நூலகத்திற்குள் பிடித்து தள்ளிவிட, எது நடந்தாலும் வாசிப்பது மட்டும் விடாது கருப்பாய் ஒட்டி கொண்டது என்று நூலின் ஆரம்பத்தில் இவர் சொல்கிறார். இன்று ரமாதேவி இத்தனை சாதனை நிகழ்த்தியதற்கும் அறிவே ஆற்றல் வந்து இருநூத்தி இரண்டாவது வாரத்தை கடந்திருப்பதற்கும் அடிப்படை காரணம் ஒன்றே, அது வாசிப்பே. டிஜிட்டல் உலகம் ஆயினும் அச்சான புத்தகங்களை ஆதரிப்போம். எந்த காலத்திலும் வாசிப்போம், வாசிப்பை ஊக்குவிப்போம். நன்றி.